பிரியமானவர்களே, கர்த்தருடைய நாமத்தில் உங்களை மகிழ்ச்சியோடு வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. சீர்வருவோம், சிகரம் தொடுவோம். அண்ணன் தம்பி இரண்டு பேருக்கு இடையில கொஞ்சம் பிரச்சனை இருந்து கொஞ்சம் கசப்பாக மாறிவிட்டது. ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுட்டு பெரிய மனக்கசப்புக்குள்ளே இருந்தாங்க. இப்போ அண்ணனுக்கு தம்பி மேலே கோபம், தம்பிக்கு அண்ணன் மேலே கோபம். அப்படி இருக்கிற ஒரு பட்சத்தில் வந்து அண்ணன் சபைக்கு போய் அன்னைக்கு பார்த்து பிரசங்கம் வந்து அன்பை பற்றினதாக இருந்தது, மன்னிப்பு பற்றினதாக இருந்தது. நம்மை வெறுக்கிறவர்களையும் நாம் என்ன செய்யணும்னா நேசிக்கணும். நாம் என்ன செய்யக்கூடாது, கசக்கக்கூடாது. வெறுப்புக்கு வெறுப்பை என்ன செய்யக்கூடாது, பதிலாக செய்யக்கூடாதுன்னு பேதுரு போன்ற அப்போஸ்தலர்கள் சொன்ன வார்த்தைகளை முன்வைத்து பிரசங்கம் இருந்தது. இப்போ அண்ணன் வந்து அந்த பிரசங்கத்தை கேட்ட உடனேயே தம்பி மேலே இருக்கிற வெறுப்பையும் கசப்பையும் விடணும்னு உடனே முடிவு பண்ணிட்டார். அப்போ வந்து பிரச போதகர் என்ன பிரசங்கம் பண்ணார்னா, உங்களை வெறுக்கிறவர்களை நீங்கள் என்ன செய்யணும், நேசிக்கணும். நீங்கள் யாரை வெறுத்துட்டு இருந்தால் வெறுப்பை விட்டுட்டு அவங்களுக்கு என்ன செய்யணும், அன்பை காட்டணும் அப்படின்னு பிரசங்கம் பண்ணார். உடனே இவர் உணர்வடைந்து விட்டார். வீட்டுக்கு வந்தார். வந்தவுடனே என்ன பண்ணார்னா, சரி சரி தம்பி மேலே நான் ரொம்ப வெறுப்பாக இருக்கிறேன், ரொம்ப கோபமாக இருக்கிறேன், ரொம்ப எரிச்சலாக இருக்கிறேன். போதகருடைய வார்த்தையை கேட்ட பிறகு எனக்கு மனசு மாறிடுச்சு. நான் என்ன பண்ண போகிறேன்னா, இன்றைக்கி நான் தம்பி வீட்டுக்கு போய் தம்பிக்கு நல்ல சட்டை, நல்ல நிறைய பழங்கள், நிறைய சாப்பிட்றதுக்கு எல்லாம் வாங்கிட்டு போய், தம்பி உண்மையில் எனக்கு எந்த வெறுப்பும் இல்லை, நானும் நேசிக்கிறேன்னு சொல்ல போகிறேன் அப்படின்னு உடனடியாக கிளம்புனார். மனைவி சொன்னாங்க, அவசரப்படாதீங்க, வெயிட் பண்ணுங்க, உங்கள் மனசில் இருக்கிற நல்ல விஷயந்தான். ஆனால் இன்றைக்கு சர்ச்சுக்கு போகிறது வரைக்கும் அவரை குறித்து அவ்வளோ வெறுப்பை வச்சுட்டு இருக்கிறீங்க, அவ்வளோ கோபத்தை வச்சுட்டு இருக்கிறீங்க, அவ்வளவு அவரை குறித்த ஒரு பெரிய அதிருப்தியை வச்சுட்டு இருக்கிறீங்க. கொஞ்சம் நேரத்துக்குள்ளே நீங்கள் கொஞ்சம் மாறி வந்துட்டீங்க. அதனால் இப்போவே போய் என்ன பண்ண தேவை கிடையாது, உங்கள் அன்பை கொட்ட வேண்டிய தேவை கிடையாது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இப்போ நீங்கள் செய்ய வேண்டிய என்னன்னு சொன்னால், உங்கள் தம்பி மேலே இருக்கிற வெறுப்பை விட்டால் போதும். இந்த வெறுப்பை கரைங்க, வெறுப்பு கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி போகட்டும். அதற்கு பிறகு அன்பை காட்டுறதுக்கு நீங்கள் என்ன செய்யலாம், நீங்கள் போகலாம். உணர்ச்சி வசப்பட்டு போயிட்டு உடனே உங்கள் அன்பை கொட்டிக்கிட்டு மறுபடியும் என்ன செய்ய வேண்டாம், அதே விதமாக வெறுக்க போக வேண்டாம் அப்படின்னு மனைவி ஒரு அருமையான ஆலோசனை கொடுத்தாங்க. அதாவது சில நேரங்களில் நாம் இமோஷனல் ஆகிடுறோம். பிரசங்கம் கேட்ட உடனே நமக்கு என்ன ஆகிடுது, இப்போத்துக்கு இப்போ என்ன செய்யணும், இந்த நைட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, தட்டி எழுப்பி என்ன செய்யணும், உன் மேலே எனக்கு எந்த வெறுப்பும் இல்லை, கசப்பில் உன்னை மன்னித்துடு. இதெல்லாம் இமோஷனல். துவக்கத்தில் வந்து நீங்கள் அவங்களுக்கு உடனடியாக உங்கள் அன்பை காட்டுறதுக்கு அவசரப்பட தேவையில்லை. இதை நீங்கள் கொஞ்சம் ஞானமாக புரிஞ்சுங்க. முதலாவது நீங்கள் இனி அவங்கள வெறுக்காமல் இருந்தாலே போதும்.
முதல் ஸ்டேஜில் யாரை வெறுத்துட்டு இருக்கிறீங்களோ, யார் மேலே கோபமாக இருக்கிறீங்களோ, யார் மேலே எரிச்சலாக இருக்கிறீங்களோ அதை கொஞ்சம் விடுங்க. நீங்கள் அவசரப்பட்டு உடனே அன்பை கொட்டுறதுக்காக அவங்களுக்கு நிறைய பொருட்களை வாங்கி கொடுத்து உடனடியாக ரொம்ப சினிமாவில் நம்ம பார்க்குறது மாதிரி உடனே வந்து அந்த அன்பை கொட்ட போகிறதில்ல. முதலாவது நம்முடைய இருதயத்தில் இருக்கிற வெறுப்பையும் கசப்பையும் என்ன செய்ய வேண்டும்? கரைக்க வேண்டும். இப்பொழுது முதல் ஸ்டேஜில் அவர்கள் மேல் இருக்கிற கோபம் தனியே, அவர்கள் மேல் இருக்கிற வெறுப்பு தனியே. இப்பொழுது நம்ம கிடைத்திருக்கிற நல்ல புத்திமதியின்படி நாம் என்ன செய்யணும்? ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் பேசி முதலாக வெறுப்பை விட வேண்டும். அதற்கு பிறகு அன்பை கொட்டுறதுக்கு என்ன செய்யலாம்? நாம் போகலாம். அவசரப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு சில இடத்துல பார்த்தீங்கன்னா சர்ச்சிலேயே உடனுக்குடனே அவ்வளோ பகைவராக இருப்பாங்க, உடனே போய் கை கொடுப்பாங்க. ஆனால் அதில் வந்து நிறைய பேரால் என்ன பண்ண முடியறதில்ல, நிலைத்திருக்க முடியறதில்ல. எனக்கு தெரிந்த எத்தனை பேர் பிரசங்களை கேட்டுட்டு என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா உடனே அண்ணன் தம்பிக்குள்ளே போய் சமரசம் இருக்கிறாங்க. ஆனால் அது லாங் லிவிங்காக இல்லை, அது ஒரு இமோஷனல். ஏன்னா ஒரு பிரசங்கம் கேட்குற வேளை இந்த ஃபீலிங் வந்தது, அப்புறம் இந்த பிரசங்கத்துடைய வேகம் தணிந்த ஒன்று என்ன ஆகிடுது, மறுபடியும் பழைய முறை வந்தது. அதனால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், முதலாவது வெறுப்பை களைவதற்கு கர்த்தருடைய சமூகத்தில் கிருபை கேளுங்கள். அதற்கு பிறகு உங்களுடைய அன்பை காண்பிப்பதற்கு நீங்கள் அடுத்த ஸ்டேஜுக்கு போங்க. அந்த விதமான நிலைமையில் போகும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆண்டவருடைய சமூகத்தில் யார் மேல் வெறுப்பு, கோபம், எரிச்சல் இருக்கிறதோ அவைகளை சொல்லி சொல்லி அதை உணர்ச்சி வசப்பட்டு நம்ம ஒரு முடிவெடுக்கிறதுல அது நம்மை விட்டு இருதயத்தோடு கரைந்து போகும்படியாக ஜெபிக்கணும். அதற்கு பிறகு நம்ம என்ன செய்யலாம்? அன்பை கொட்டலாம். அதுதான் நிலைத்திருக்கும்.